உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் விட்ட இடத்தில் விட்ட புள்ளியிலிருந்து மீண்டும் ஆரம்பிக்கிறார். இந்த விஷயம் சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை தட்டிவிட்டு உள்ள வாங்க. வீடியோ பார்க்க விருப்பம் இல்லை என்கிறவர்கள் வந்து தேவையில்லாத கருத்திடாமல் வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போங்க. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் வந்து வெளியிட்டிருக்கின்ற விஷயம், அதாவது நான் மீண்டும் விட்ட புள்ளியிலிருந்து மீண்டும் ஆரம்பிக்க போகிறேன், இது சம்பந்தமான விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறார். அதாவது இந்த ஊழல் அவர்களுக்கு எதிராக, வைத்தியசாலையில் இருக்கின்ற ஊழலுக்கு எதிராக குரல் கொடுக்க ஆரம்பித்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அந்த பயணம் இன்று கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் என்கின்ற பதவி வரை வந்திருக்கிறது. இந்த வைத்தியசாலையில் இருக்கின்ற ஊழல்களை கண்டுபிடித்த பொழுது அதுக்குள்ள வந்து பல்வேறுபட்ட பிரச்சனைகள், சிக்கல்கள், சட்ட சிக்கல்கள் எல்லாமே இருந்தது, எல்லாருக்குமே தெரியும். இந்த இடங்களில் டாக்டர் அர்ச்சுனா அவர்களை பொறுத்தவரையில் அவருக்கு வைத்தியத்துறையை தவிர வேறு இந்த சட்டத்தில் இருக்கின்ற நுணுக்கங்கள், சட்ட ஓட்டைகள் எல்லாமே தெரியாது. நாங்கள் நெடுக சொல்வதுதான், சட்ட ஓட்டைகள் வந்து தெரியாமல் அதுக்குள்ள வந்து தனக்கு விஷயம் தெரியும் அப்படின்னு சொல்லி கதைக்கிறதால போய்த்தான் நிறைய இடங்களில் சட்ட சிக்கலுக்குள்ள மாட்டிக்கொண்டார் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். பொது வழிகளில் வந்து நேற்றைக்கு வந்து தன்னுடைய சில விஷயங்கள், தான் விட்ட தவறுகள் அப்படின்னு சொல்லி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருந்தார். இது சம்பந்தமாக தவறுகள் எதுவுமே இல்லை. அவரை பொறுத்தவரையில் அவர் யோசித்து செஞ்ச விஷயங்கள் மற்றவர்களுடைய பார்வைகளில் தவறாக இருக்கலாம். சில நேரங்களில் அவருடைய பார்வையில வந்து அது தவறாக யோசிக்கப்பட்டதோ என்னவோ தெரியவில்லை, அவரும் தவறு அப்படின்னு சொல்லியிருந்தார். இது சம்பந்தமாக நேற்று வீடியோ ஒன்று பகிர்ந்திருந்தேன். அது மட்டும் இல்லாமல் இன்று வந்து சொல்லியிருக்கிறாரு, வைத்தியத்துறையில் இருக்கின்ற ஊழல் ஒன்று சம்பந்தமாக மீண்டும் ஆடப்போகிறேன் அல்லது ஒரு ஆடுகளத்தை காணப்போகிறேன் அப்படின்னு சொல்லி அது சம்பந்தமாக தன்னிடம் போதிய அளவு ஆதாரங்கள் இருப்பதாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருக்கிறார். அந்த விடயம் சம்பந்தமாக வருகின்றது என்னன்னு சொன்னால், ஒரு முஸ்லீம் உறவு ஒன்று, ஒரு அம்மா, வயசான அம்மா ஒருவர் வந்து வைத்தியசாலையில் ஒரு சிகிச்சைக்காக போகின்ற பொழுது அவரிடம் வந்து தரக்குறைவான முறையில் கதைத்தது சம்பந்தமாகவும், இது சம்பந்தமாக காவல்துறையினரிடம் முறையிட்ட பொழுது அவர்கள் வந்து அதுக்கான சட்ட நடவடிக்கைகள் எடுக்க மறுத்த பொழுது அந்த குறிப்பிட்ட பெண்மணியினுடைய குடும்ப உறுப்பினர்கள் கொஞ்சம் வசதி படைத்தவர்கள் அல்லது வந்து அவர்கள் விஷயம் தெரிந்தவர்கள் என்பதனால் வந்து இது அதுக்கு அடுத்த கட்டமாக போலீஸ் உயர் அதிகாரிகளிடம் சென்று இது சம்பந்தமாக முறைப்பாடு செய்த பொழுது குறிப்பிட்ட அந்த வைத்தியரை வந்து உடனடியாக நீதிமன்றத்தில் நிறுத்துமாறு நீதவானும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் நிறுத்தவில்லை அப்படின்ற விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு டாக்டர் அர்ச்சுனா அவர்கள். இதுக்கு பின்னாடி நிறைய விடயங்கள் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக தான் வந்து முதல் தனக்கு ஒரு பிரச்சனை வருகின்ற பொழுது அது வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்கின்ற ரீதியில் வந்த பிரச்சனை, மன்னிக்கவும், ஒரு வைத்திய அதிகாரி என்கின்ற பொழுது அதனை வந்து தனக்கு அந்த சட்டங்கள் சட்ட சிக்கல்கள் தெரியாத பொழுது தான் வந்து அந்த பிரச்சனைகளை வந்து முறையாக அதனை வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால் தான் வந்து நீதிபதியிடமோ அல்லது வந்து ஒவ்வொரு துறைகளிடம் வந்து போய் அந்த அது சம்பந்தமாக குரல் கொடுத்த பொழுதுதான் தான் வந்து இந்த சட்ட சிக்கலை மாட்டிய சம்பந்தமாக டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து பொது வழியில் வந்து சொல்லியிருக்கிறார். இந்த பிரச்சனையை வந்து தனக்கு வந்து தான் எடுத்துக்கொண்டது மட்டுமில்லாமல் இது சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் கதைப்பது மட்டுமில்லாமல் குறிப்பிட்ட அந்த முஸ்லீம் பெண்மணிக்கு வந்து நடந்த விஷயங்கள் அவங்களுக்கு வந்து ஒரு சரியான தீர்வு கிடைக்க வேண்டும், நல்ல ஒரு தீர்ப்பு கிடைக்க வேண்டும் என்பதில் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து உறுதியாக இருக்கிறார். ஏன்னு சொன்னால் பாதிக்கப்பட்டிருப்பது வந்து ஒரு பொதுமக்களாக இருக்கின்ற பொழுது பொதுமக்கள் அதுக்கான ஆதாரங்களை கொடுக்கின்ற பொழுது அது சம்பந்தமாக எந்த இடத்திலுமே வந்து என்ன வழக்கு தாக்கல் செய்கின்றதுக்கு நாங்கள் தயார், அதனை நீங்கள் அதற்குரிய நடவடிக்கை எடுங்கள் அப்படின்னு சொல்லி டாக்டர் அர்ச்சுனா அவர்களை சொல்கின்ற பொழுது நிச்சயமாக துணிஞ்சு அவரை பொறுத்தவரையில் நடவடிக்கைகளில் ஈடுபடலாம். ஏனென்று சொன்னால் சாவகச்சேரி வைத்தியசாலையில் இடம்பெற்ற விஷயம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா யாருமே ஆதாரங்கள் சொல்ல வரவில்லை. அது மட்டும் இல்லாமல் பிரச்சனைகளை தூண்டி விட்டுட்டு அதுக்கப்புறமாக எந்த ஒரு ஆதாரங்களையும் கொடுக்கவில்லை. அதுக்கப்புறமாக இன்னொரு நபர் ஒருவர் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், அடிக்கடி இந்த ஊடக மையத்தில் போயிட்டு அறிக்கை விடுறதால ஊடக மையத்தில் போய் கூவிக்கொண்டிருக்கிற ஒரு நபர் ஒருவர், அவர்தான் பிரதான சூத்திரதாரியாக டாக்டர் அர்ச்சுனாவை வந்து எப்படியாவது அவரை வம்பில மாட்டுவதற்கு மிக உறுதுணையாக இருந்தார். அதுக்கப்புறம் டாக்டர் அர்ச்சுனாவால் துரோகி என சொல்லப்பட்டார். உங்களை எல்லாருக்குமே தெரிஞ்சார். இப்போ வரையும் அவரை பொறுத்தவரையில் டாக்டர் அர்ச்சுனாவை வந்து கேவலப்படுத்துவதிலேயே ஒரு குறியாக இருக்கின்ற ஒரு நபர். அப்படிப்பட்ட நபர்களை நம்பித்தான் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தேவையில்லாத பிரச்சனைகளை போய் மாட்டியிருந்தார். அதே மாதிரி தான் மன்னார்லையும் வந்து குறிப்பிட்ட அந்த பெண்மணியினுடைய கணவரை நம்பி போகின்ற பொழுது அங்கேயும் பிரச்சனை. இப்போ இந்த நேரங்களில் வந்து இப்போ இந்த முஸ்லீம் சகோதரியினுடைய பிரச்சனை வருகின்ற பொழுது அவர்கள் வந்து பூரண ஆதாரங்கள் எல்லாவற்றையும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களும் சமர்ப்பிக்கின்ற பொழுது நிச்சயமாக இதற்கான தீர்வுகள் கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் டாக்டர் அர்ச்சுனா இது சம்பந்தமாக தான் அந்த முஸ்லீம் சமூகத்துக்கு வந்து தன்னால் முடிஞ்சவரை தான் தீர்வு பெற்றுக் கொடுக்க போகிறேன். அது மட்டுமில்லாமல் தான் விட்ட இடத்திலிருந்து, அதாவது தான் இந்த மருத்துவ மாபியாவுக்குள்ள இருக்கிற பிரச்சனையை வெளியில கொண்டு வர வேண்டும் என்று ஆரம்பித்த இந்த விஷயத்துல இன்று வரை தான் அதற்காக போராடி கொண்டிருக்கிறேன், தனக்கு வந்து தன்னுடைய எல்லாவற்றையும் இழந்து போராடி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நேற்றைக்கு கூட சொல்லியிருந்தார். அதனால இப்ப இந்த குறிப்பிட்ட இந்த முஸ்லீம் சகோதரியினுடைய பிரச்சனை இது மட்டும் இல்லாமல் இந்த தொழிற்சங்கங்கள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் வைத்தியசாலையினுடைய தொழிற்சங்கங்கள், டாக்டர் வைத்தியசாலை தொழிற்சங்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் கூட ஆர்ப்பாட்டம் ஒன்று செய்வது மட்டும் இல்லாமல் தொழிற்சங்க நடவடிக்கைகளுக்கு வந்து தயாராகி கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட அந்த நபர், குறிப்பிட்ட வைத்தியர் அவர்கள் வந்து தன்னுடைய ஊழல்களை அல்லது தன்னுடைய லீலைகளை மறைப்பதற்காக இவ்வாறான வேலைகள் செய்வதாக டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் வேறு தொழிற்சங்கத்தை பயன்படுத்தி மக்களுக்கு வந்து பாதிப்பு வருகின்ற வகையில் இவ்வாறான நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்ற பொழுது நிச்சயமாக அது வந்து மக்களையும் பாதிக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஊழலை மறைப்பதற்காக ஒரு தொழிற்சங்கத்தை வந்து பயன்படுத்துவது அப்படின்றது வந்து ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். இப்ப நான் ஊழல் செய்கிறேன் என்பதற்காக, என்னுடைய ஊழலை மறைப்பதற்காக நான் பணியாற்றுகின்ற கம்பெனியினுடைய தொழிற்சங்கத்தை வந்து பயன்படுத்த முடியாது. நேர்வழியில் போகிறோம் என்று சொன்னால் நேர்வழியில் தான் போக வேணும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த வகையில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா வந்து சொல்றார். அதாவது வந்து தவறான வழியில் இந்த தொழிற்சங்கத்தை பயன்படுத்தி குறிப்பிட்ட அந்த வைத்திய அதிகாரியோ வைத்திய நிபுணர் தொழிற்சங்க நடவடிக்கைகளில் வந்து எதிர்வருகின்ற காலங்களில் ஈடுபட இருப்பதாக சொல்லியிருக்கார். ஆனால் இது சம்பந்தமாக தன்னிடம் வந்து பூரணமான ஆதாரங்கள் எல்லாம் இருப்பதாகவும், இது சம்பந்தமாக எங்கே வேணுமென்றாலும் யார் கூப்பிட்டாலும் நான் வந்து அது சம்பந்தமாக பேசுவதற்கு நான் தயாராக இருப்பதாகவும், நீதிமன்றம் கூப்பிட்டாலும் ஏற்கனவே தான் வந்து மக்களை நம்பி தன் மீது வழக்குகள் வந்தது. ஆனால் இன்று இப்போ இந்த பிரச்சனைக்கு வந்து மக்களால் அத்தனை ஆதாரங்களும் தரப்பட்டிருக்கு. அதனால் ஆதாரத்தை வைத்துக்கொண்டு நான் நிச்சயமாக சட்ட நடவடிக்கைகள் போகின்ற பொழுதோ அல்லது நீதிமன்றம் கூப்பிட்டு தன்னை விசாரணைக்கு கூப்பிடுகின்ற பொழுது நான் அதற்கான பூரண ஆதாரத்தை வந்து நான் நீதிமன்றத்துக்கு வழங்குவேன் அப்படின்னு சொல்லி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா வந்து பொது வழியில் வந்து சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த 8 நாள் தடைகள் இருக்கிறது. அது முடிஞ்சதுக்கு அப்புறமாக பாராளுமன்றத்தில் தனக்கு பேசுவதற்கு சந்தர்ப்பம் வருகின்ற பொழுது இது சம்பந்தமாக சுகாதார அமைச்சிடம் வந்து அதுக்கான தீர்வு என்ன, இதை எப்படி வந்து இப்படியான பிரச்சனைக்கு என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி தான் கேட்பேன் அப்படின்னு சொல்லி தான் கேட்கின்ற பொழுது அதுக்கு வந்து சரியான பதிலை சுகாதார அமைச்சரும் வந்து தருவார் அப்படின்னு சொல்லி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். தொடர்ச்சியாக ஊழலுக்கு எதிராக அல்லது வைத்திய ஊழலுக்கு எதிராக குரல் கொடுத்து கொண்டிருக்கின்ற கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள். டாக்டர் அர்ச்சுனா அவர்களால் தான் இந்த வைத்தியசாலையில் என்ன ஊழல்கள் நடைபெறுகிறது, அது மட்டும் இல்லாமல் நிறைய மக்கள் இந்த வைத்தியசாலையினுடைய ஊழல்களை வெளியில கொண்டு வந்தது. இன்று வரையும் ஒவ்வொரு வைத்தியசாலையிலும் என்னென்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் அவர்கள் வீடியோ போட்டோ எடுத்து வெளியில வந்து பொது வழியில வெளியிடுகிறார்கள். என்ன காரணம்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து காட்டிவிட்ட வழி, அவர் போட்ட புள்ளி இப்போ வந்து கோலமாகி கொண்டிருக்கிறது. நிறைய ஊழல்கள் வெளியே வந்து கொண்டிருக்கின்றது. இந்த வைத்திய மாபியாக்கள் வந்து ஒரு கட்டத்தில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா இது சம்பந்தமாக கதைக்கின்ற பொழுது எங்களுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை, எங்களுடைய கைகள் வெள்ளை, நாங்கள் வெள்ளையர்கள், நாங்கள் எங்களை வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தவறான வழியில வந்து சொல்கிறார் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் டாக்டர் வந்து ஒரு சிலரைத்தான் கை காட்டியிருந்தாரே ஒழிய எல்லாரையும் வந்து ஊழல்வாதிகள் அப்படின்னு சொல்லி சொல்லவில்லை. அதையும் வந்து இந்த வழியில ஞாபகப்படுத்தி விடுறேன். என்னன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனாவை பொறுத்தவரையிலே அவர் சொல்கின்ற ஒரு சில நபர்கள் மக்களாகிய எல்லாருக்குமே வந்து அவர்கள் ஊழல்வாதிகள் அப்படின்றது வந்து தெரிய வரும். அது மட்டும் இல்லாமல் அண்மையில் கூட ஒரு பெரிய ஒரு வலையொலி நிறுவனம் ஒன்றில் ஒரு செய்தி ஆசிரியர் ஒருவரை வந்து நேர்காணல் காண்கின்ற பொழுது கூட குறிப்பிட்ட அந்த செய்தி ஆசிரியர் கூட ஒரு குறிப்பிட்ட வைத்தியசாலையினுடைய பெயரை சொல்லி அங்கே வைத்தியசாலையில் வந்து தொடர்ச்சியாக உயிர்கொலைகள் நடக்கிறது, அங்கே வந்து ஊழல்கள் இருக்கிறது, இது சம்பந்தமான விஷயங்களை வந்து அந்த குறிப்பிட்ட நேர்காணலில் சொன்ன விஷயங்களும் வந்து சமூக ஊடகங்களில் சமூக வலையொலிகளில் காணக்கூடியதாக இருந்தது.
இந்த வகையில் டாக்டர் அர்ச்சுனாவை பொறுத்தவரையில் அவர் எடுத்திருக்கின்ற இந்த பணி மீண்டும் கையில் தூக்கி இருக்கிறார். வைத்திய ஊழல்கள் சம்பந்தமாக அவருடைய இந்த ஊழல்கள் மக்களாகிய நீங்கள் கொடுக்கின்ற தகவல்களுக்கு ஆதாரமாக அவரோட கொடுங்கள். ஆதாரம் இல்லாமல் அவருக்கு சாட்சியங்களாக மாறுங்க. நான் நடுக சொல்வதால் மக்களாகிய நீங்கள் சாட்சியங்களாக மாறுகின்ற பொழுதுதான் இந்த ஊழல்களை ஒழிக்க முடியும். இந்த வைத்திய மாஃபியாக்களை வந்து சட்டத்தின் முன் நிறுத்த முடியும். இப்போ வடக்கு பகுதியை பொறுத்தவரை, கிழக்கு பகுதியை பொறுத்தவரை, அது இலங்கையை பொறுத்தவரையிலே வந்து நீதிமன்றம் சொன்னாலே அதனுடைய சொல்லை வந்து அவமதிக்கிற நிலைமையில தான் மக்கள் இருக்கிறார்கள். ஆனாலும் வடக்கை பொறுத்தவரையில இது வந்து நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு தான் பெரிய தீர்ப்பு. போலீசார் கூட சில விஷயங்களில் வந்து கையூட்டு பெற்றுவிட்டு கடந்து போகலாம். ஆனால் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு தான் உண்மையான தீர்ப்பு. மீண்டும் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் அதே மருத்துவ மாஃபியாக்கள் பற்றி ஆரம்பித்திருக்கார். பார்க்கலாம். இது சம்பந்தமாக தகவல்கள் கிடைக்கின்ற பொழுது உங்களுடன் எனக்கு உடனடியாக பகிர்ந்து கொள்கின்றேன். அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக என்னுடைய சேனலுக்கு வருகின்ற டாக்டர் அர்ச்சுனாவுடைய ஆதரவாளர்கள் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். டாக்டர் அர்ச்சுனா எடுத்து வச்சிருக்கிற இந்த நடவடிக்கைகள், இந்த முடிவுகள் சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி.